அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம். இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை நினைத்து நாம் செய்ய வேண்டிய நிறைய வழிபாட்டு முறைகளை நான் உங்ககிட்ட இந்த மாதம் சொல்லியிருக்கிறேன். அதனால் யாரெல்லாம் அதை தவற விட்டுருக்கீங்களோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு இன்றைய தினம் முருகனை வழிபடக்கூடிய, அதாவது சில மந்திரங்கள் நான் சொல்லியிருக்கிறேன், அந்த மாதிரி தீபங்கள் ஏற்ற சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் யாரெல்லாம் பண்ணலையோ நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அதை முடிஞ்சவங்க இன்னைக்கு செய்யுங்க. இப்போது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பொதுவாக ஒரு வார நாட்களில் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நம்ம கடன் தீருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். ஏன்னா அந்த நாளில் நம்முடைய கடனில் ஒரு பகுதியை திரும்ப தருவதன் மூலமாகவும் நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்குமான வழிபாடுகளை அன்றைய தினம் செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் கிரகமும் சனி கிரகமும் தான் நமக்கு வந்து கடன் ஏற்படுத்துவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமெண்ட்ல இப்பெல்லாம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எல்லா பூஜைகளுமே செஞ் செய்கிறேங்க, என்னால் முடிஞ்ச எல்லா பூஜைகளையுமே செய்கிறேன், பட் இருந்தாலும் என்னுடைய கடன் தீர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல, என்னுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கூட குறையல, அதோட வீரியம் கொஞ்சம் கூட குறையல, நான் தீபம் ஏற்றுறேன், மந்திரம் சொல்கிறேன், முன்னோர் வழிபாடு செய்கிறேன், குலதெய்வ வழிபாடும் என்னால் முடிஞ்ச அளவு செய்கிறேன், பட் ஆனால் என்னோட கஷ்டம் அப்படியே தான் இருக்குது, அதுக்கு நான் வந்து என்ன செய்யணும், மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருது, நான் எனக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கடைசி முயற்சியாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்து பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். எந்த விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பித்தாலும் அதை வந்து முழு மனதாக முழு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த காரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கைகூடும். ஸோ இது வந்து செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லது. ஏன்னா நம்ம முருகனுக்கு சொல்லக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம்னா, சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த வழிபாடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய பேரால் கரெக்டாக நான் மிஸ் பண்ணிடுறேங்க, அதை என்னால் செய்ய முடியல, வேற ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுது, இல்லை நான் செய்யக்கூடாத மாதிரி எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்துடுது, நான் என்ன செய்யறதுனே தெரியல, அந்த பூஜையை செய்யறது கூட எனக்கு வந்து குடுப்பினை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வழிபாடு எல்லாருமே செய்யலாம்.
எந்தவித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாது. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், மாதவிடாய் தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு, யாராக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் செய்யலாங்க. இதற்கு தேவையானது ஒரே ஒரு பிரியாணி இலை. அதுவும் அந்த பிரியாணி இலை வந்து எனக்கு கிடை இப்போ கிடைச்சிருக்கிறது வந்து இப்படி தான் இருக்குது. முழுசாக இல்லாட்டினா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. செய்ய வேண்டிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்த செவ்வாய் ஹோரையில் செய்யலாங்க. காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று செவ்வாய் ஹோரை நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டு ஹால்லையோ அல்லது உங்களுடைய பெட்ரூம்லேயோ அமர்ந்துட்டு கூட செய்யலாம். இந்த திசையில் நோக்கி அமரணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஆண் பெண் எந்த வயதினரும் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. நல்ல பலன் தரக்கூடியது. ஏன்னா இந்த பிரியாணி இலையில் நம்ம ஏதாவது ஒன்றத்தை எழுதி அதை எரித்து அந்தோட சாம்பலை நம்ம தண்ணீர்லேயோ அல்லது காற்றிலேயோ ஊதி விடும் பொழுது நிச்சயமாக அது வந்து நமக்கு நிறைவேறியே தீரும். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பிரியாணி இலையில் எழுதியிருக்கக்கூடிய எண்கள் வந்து கடனை, எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடனை தீர்க்கக்கூடிய சக்தி இந்த எண்களுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு ஹீலிங் கோடு அப்படின்னு நம்ம சொல்வோங்க. ஸோ இந்த எண்கள் நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஆறு நாலு நாலு ஒன்று ஏழு. ஸோ இந்த எண்கள் வந்து, அதாவது ஒன்பது எண்கள் இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு சிகப்பு நிற பேனாவில் எழுதிக்கோங்க. எங்கே வேணாலும் நீங்கள் அமரலாம், எதுவும் பிரச்சனை கிடையாது. இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன், நான் அந்த நேரத்தில் இதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நான் ஒர்க் பிளேஸில் இருப்பேன், மதியம் ஒன்று டு ரெண்டு நான் ஒர்க் பிளேஸில் இருப்பேன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப கஷ்டப்படுறவங்க இதை தயவு செஞ்சு ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து வச்சிடுங்க. இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், உங்கள் பர்ஸில் வைக்கலாம், இல்லை பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை பெட்ரூமில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமான இடத்துல ஒரு ஒரு பேப்பர் என்வலப்பில் போட்டு வச்சிடலாம். இதை நீங்கள் எழுதி வச்சுட்டு தினம்தோறுமே இந்த இலையை வந்து ஒரு இரண்டு நிமிடம் பாருங்கள். இந்த எண்களை பார்த்து வேண்டுங்க. என்னுடைய மிகப்பெரிய கடன் வந்து தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. தினம்தோறுமே ஒரு ரெண்டு நிமிடம், குறிப்பாக நீங்கள் தூங்கி எழுந்ததும் பார்க்கலாம். தூங்குவதற்கு முன்பு இதை பார்த்துட்டு மனதார வேண்டிக்கிட்டு இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி கூறிட்டு நீங்கள் வந்து தூங்க போங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை வருது இல்லையா, அடுத்த செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஹோரையில் இந்த இலையை நீங்கள் ஒரு அகல் தீபமோ அல்லது கேண்டிலோ எடுத்து இதை வந்து எரிச்சிடுங்க.
அந்த சாம்பலை நீங்கள் காற்றுல ஊதி விடலாம் அல்லது தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம். அதாவது எங்கே வேணால் வீட்டுக்கு உள்ளார நின்று செய்யணுமா வெளியில் நின்று செய்யணுமான்லாம் உங்களுக்கு சந்தேகம் வேணாம். உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுட்டு கூட காற்றுல வந்து அதை ஊதி விட்டுடுங்க. அந்த சாம்பலை சொல்கிறேன். ஸோ அந் ஊதிட்டு திரும்ப ஒரு புது பிரியாணி இலையை எடுத்து இந்த எண்களையே, இந்த குறிப்பிட்ட எண்களையே நீங்கள் எழுதுங்க. கடனுக்கான மிக மிக முக்கியமான எண் இதுதாங்க. நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஆறு நாலு நாலு ஒன்று ஏழு. இது மட்டும்தான் நீங்கள் எழுதணும். சிகப்பு நிற பேனாவில் எழுதணும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இருக்குது அப்படின்னா முருகனை நம்பி நீங்கள் வந்து இதை எழுதலாம். அப்படி இல்லைங்க, நான் எந்த வித ரொம்ப இஷ்ட தெய்வம்லாம் எனக்கு கிடையாது, கடவுள் பக்திலாம் எனக்கு கிடையாது அப்படிங்கிறவங்க வெறும் இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. கை மேல் பலன் தரக்கூடியது இது. நிச்சயமாக உங்களுக்கு இதை நீங்கள் ஆரம்பித்து ஒரு மாதத்திலே நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது முப்பது நாட்களிலேயே உங்களுக்கு அட்டகாசமான ரிசல்ட் கிடைக்கும். இதை தவிர நான் வந்து முருகனை வேண்டிக்கிறேன், நான் தீபமும் ஏற்றுறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வெற்றிலை தீபமோ அல்லது இரண்டு நெய் தீபங்களோ, ஆனால் அதில் சிகப்பு நிற திரிநூல் மட்டும் போட்டு நீங்கள் ஏற்றுங்க. ஏன்னா செவ்வாய்க்கு உரியது அந்த சிகப்பு நிறம் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதனால தான் சிகப்பு நிற பேனா எடுத்துருக்கிறேன். சிகப்பு நிற திரிநூல் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டும் செய்யலாம், அது நம்மளோட விருப்பம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு வெளியில் ஹாலில் கூட உட்காந்து செய்யலாம். பீரியட்ஸ் டைமு அசைவம் சாப்பிட்டேன்னா நீங்கள் அங்கேயும் உட்காந்து செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எண்ணி முப்பது நாட்களுக்குள்ளார, அதாவது நான்கு வாரங்களுக்குள்ளார. ஆனால் இதை தினம்தோறும் நீங்கள் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷமாவது பார்க்கணும். நீங்கள் இதை மட்டும் நான் இன்றைக்கி சொல்கிறேன்ட்டு செஞ்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுடக்கூடாது. ரெண்டு நிமிடமாவது நீங்கள் தினம்தோறும் இதை பார்த்து என்னோட கடன் தீரணும்னு மனதார வேண்டி இந்த பிரபஞ்சத்திற்கும் நீங்கள் நன்றி சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.